ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசனுடைய இந்து சமய அறநிலைத்துறை வந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எங்கே வேலை அப்படின்னா, அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலையில் தான் அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வந்து என்ன வேலை, கல்வி தகுதி என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் காலி பணியிடங்கள் வந்து விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தகுதி வாய்ந்த இந்து மதத்தை சார்ந்த அவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க முடியும் இந்த வேலைக்கு. அது ஆரம்பத்திலே சொல்லிடுறோம். விண்ணப்பங்கள் வந்து 28/2/2025க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய விண்ணப்பங்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலை அப்படின்னு பார்த்தா, தட்டச்சு பணி, டைபிஸ்ட் பணி வந்து ஒரு காலி பணியிடம் வந்து நிரப்புறாங்க. சம்பளம் வந்து 18,500லேருந்து 58,600 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதுக்கு இணையான கல்வி தகுதி வந்து தட்டச்சு தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை, தமிழில் முதுநிலை, ஆங்கிலத்தில் இளநிலை, ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை, கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியக்கத்தில் சான்றிதழ் படிப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும், அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டைபிஸ்ட் பணிங்கிறனால 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு கூடுதலாக இந்த டைபிஸ்ட் சம்மந்தமான சான்றிதழ் படிப்பில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்து வந்து காவலர் படிப்பு, காவலர் வந்து வேலை பணியிடம் வந்து மொத்தம் 70 பணியிடங்கள் வந்து நிரப்புறாங்க. ஆண்கள் வந்து 60, பெண்கள் 10. இந்த காவலர் பணிக்கான சம்பளமாக 15,900லேருந்து 50,400 ரூபா சம்பளமாக தராங்க. கல்வி தகுதியை பொறுத்த அளவில் தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூர்க்கா பணியிடம் 2 பணியிடங்கள் நிரப்புறாங்க. இதற்கு சம்பளமாக 15,900லேருந்து 50,400 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சால் போதும். அடுத்து வந்து பண்ணை சாகுபடியில் ஏவலால் வேலை வந்து மொத்தம் 2 காலி பணியிடங்கள், சம்பளமாக வந்து 10,000லேருந்து 31,500 ரூபா கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சால் போதும். அடுத்து உப கோயில் பெருக்குபவர், இந்த வேலை வந்து மொத்தம் பணியிடங்கள் காலி பணியிடங்கள் 2, சம்பளமாக வந்து 10,000லேருந்து 31,500 ரூபா கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். கால்நடை பராமரிப்பாளர் வேலை வந்து ஒரு பணியிடங்கள் வந்து நிரப்புறாங்க. சம்பளம் 10,000லேருந்து 31,500 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். உபகோயில் காவலர் மொத்தம் பணியிடங்கள் வந்து 2, 11,600லேருந்து 36,800 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அடுத்து திருமஞ்சனம் அப்படிங்கிற பணியிடம் வந்து 3 பணியிடங்கள் நிரப்ப இருக்கிறாங்க. 11,600 ரூபாலேருந்து 36,800 ரூபா சம்பளமாக தராங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும். அதே போல் யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் இல்லைன்னா ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளியில் வேடபாத சாலையில் தொடர்பு துறையில் ஓராண்டு படிப்பு வந்து இதில் படிச்சிருக்கணும், அதற்கான சான்றிதழும் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முறை ஸ்தானிகம் அந்த பணியிடம் வந்து 10 பணியிடங்கள் நிரப்புறாங்க. இதற்கு வந்து சம்பளமும் 10,000லேருந்து 31,500 ரூபா தராங்க. இதற்கான கல்வி தகுதியாக தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே போல் ஓராண்டு வந்து அந்த வேத பாடசாலையில் ஓராண்டு படிச்சிருக்காங்கன்னா அந்த சான்றிதழையும் வச்சிருக்கணும். ஓடல் பணிங்கிற பணியை நிரப்புறாங்க. இது வந்து வேலைவாய்ப்பு 2 காலி பணியிடங்கள். சம்பளமாக 15,900லேருந்து 50,400 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இதுவும் வந்து வேத பாட சாலையில் அல்லைன்னா ஆகம பள்ளியில் ஓராண்டு படிப்பு வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். தாளம் பணி 3 காலி பணியிடங்கள் 18,500லேருந்து 58,600 ரூபா சம்பளமாக தராங்க. தமிழில் எழுத படிச்சா தெரிஞ்சால் போதும். இதுவும் வேத பாடசாலை அல்லது ஆகம பள்ளியில் ஓராண்டு வந்து படிப்பு பயின்று சான்றிதழ் வச்சிருக்கணும். அடுத்து தொழில்நுட்ப உதவியாளர் இந்த பணியிடங்கள் வந்து 1 நிரப்புறாங்க. 20,600லேருந்து 65,500 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. இதுக்கான கல்வி தகுதியாக மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டய படிப்பு நீங்கள் படிச்சிருக்கணும். பிளம்பர் பணி வந்து ஒரு காலி பணியிடத்தை நிரப்புறாங்க. சம்பளமாக 18,500லேருந்து 58,600 ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் ஐடிஐ வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த பிளம்பர் டிபார்ட்மெண்ட்டில் ஐடிஐ படிச்சிருக்கணும். 2 ஆண்டுகள் வந்து அப்ரண்டிஸாக வந்து நீங்கள் வேலை செஞ்சிருக்கணும், அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவி மின் பணியாளர் பணி 2 பணியிடங்கள் நிரப்புறாங்க. சம்பளமாக 16,600லேருந்து 52,400 ரூபா சம்பளமாக தராங்க. இது வந்து ஐடிஐ படிச்சிருக்கணும். அதே போல் 2 ஆண்டுகள் வந்து அப்ரண்டிஸ் வேலை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். தலைமை ஆசிரியர் ஒரு பணியிடம் நிரப்புறாங்க. 36,700லேருந்து 1,16,200 ரூபா சம்பளமாக தராங்க. தமிழில் வந்து முதுகலை பட்டமும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஒரு இளநிலை பட்டமும் நீங்கள் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிடி பிஎட் ஏதான ஒரு 5 ஆண்டுகளுக்கு குறையாம வந்து நீங்கள் தமிழ் ஆசிரியராகவும் வந்து பணியாற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவார ஆசிரியர் வந்து ஒரு காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. 35,400லேருந்து 1,12,400 ரூபா சம்பளமாக தராங்க. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகம பள்ளியில் இல்லை தேவார பாடசாலையில் 3 ஆண்டுகள் படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சங்கீத இசை ஆசிரியர் இந்த பணியிடங்கள் வந்து நிரப்புறாங்க. 35,400 ரூபா சம்பளம், 1,12,400 ரூபா வரையும் சம்பளமாக தராங்க. குரலிசையில் வந்து 3 வருட பட்டய படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசை ஆசிரியர் பயிற்சி படிப்புலையும் தேர்ச்சி பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகம ஆசிரியர் பணியிடம் ஒரு பணியிடங்கள் நிரப்புறாங்க. 35,900லேருந்து 1,13,500 ரூபா சம்பளமாக தராங்க. ஏதாவது ஒரு வேத ஆகம பாடசாலையில் 5 ஆண்டுகளுக்கு குறையாம ஆசிரியராக பணிபுரிஞ்ச அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பணி நிபந்தனைகள் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் வந்து 1/7/2024 தேதியில் 18 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதே போல் 45 வயசுக்கு அதிகம் இல்லாதவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்து மதத்தை சார்ந்தவராக அவர்கள் மட்டும்தான் வந்து இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொற்று நோய், மனநிலை குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணியிலிருந்து பொது ஸ்தாபனங்களிலிருந்தும் இதர திருக்கோயில்களிலிருந்தும் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் வந்து இந்த திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள் ஆகியோர் வந்து இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை உடையவராக இருக்கணும். இதற்கு அரசு வந்து பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று வந்து வாங்கி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் வந்து கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் தகுதிக்கான சான்றிதழ்கள், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களின் நகல்களையும் வந்து சுய சான்றொப்பம் செய்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசல் சான்றிதழ் வந்து எக்காரணத்தை கொண்டு அனுப்ப வேணாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து வயதிற்கான சான்று ஆவணமாக பிறப்புச் சான்றிதழ் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்றுச் சான்றிதழ் இதில் வந்து நகல் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் கல்வி சான்று நகல், வயது சான்று நகல், உடல் தகுதிக்கான மருத்துவ சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல் ஆகியவற்றை விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் வந்து முழுமையாக பூர்த்தி செய்யாமலும் கேட்கப்பட்ட சான்று நகல்கள் இணைக்கப்படாமலும் வரப்பெறும் விண்ணப்பங்கள் வந்து ஆரம்ப நிலையிலே வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்ந்தெடுக்கும் பணியாளர் வந்து இத்திருக்கோயிலும் உப கோயில்களுக்கும் பணியிட மாறுதல் வந்து செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழும் உடல் தகுதி சான்றிதழும் அசல் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ நீங்கள் வந்து அனுப்பலாம். அதே போல விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி, பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ்கள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரணும். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே வந்து பரிசீலனைக்கு வந்து எடுத்துக்குவாங்க. தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே வந்து பரிசீலனைக்கு பின்னர் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவாங்க. தகுதி இல்லாத விண்ணப்பதாரர்கள் இந்த திருக்கோயிலில் இருந்து எவ்வித தகவலும் வந்து அனுப்பப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. முதுநிலை அல்லாத திருக்கோயில்களில் பணிபுரியும் தகுதியான பணியாளர் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. www.hrce.tngovernment.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து இந்த விண்ணப்ப படிவத்தை இலவசமாக வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இல்லைனா Annamalaiyar hrce.tn.government.in இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். திருக்கோயில் அலுவலகத்துலேயும் வந்து 100 ரூபா செலுத்தி விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வாங்கிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண், பணியிடத்தை குறிப்பிட்டு நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். மேலும் வந்து 25 மதிப்புள்ள அஞ்சல் வில்லை வந்து ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி இணைப்புகளுடன் வரப்பெறாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 28/2/2025 பிற்பகல் 5:45 மணிக்குள்ள இந்த விண்ணப்பங்கள் வந்து வந்துடணும். இதில் விவரங்களை வந்து நீங்கள் அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பங்கள் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை, 60006001 இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பலாம். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து இதில் இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். annamalaiyar.hrce.tn.government. இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வேலைக்கு வந்து தகுதியும் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.